கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சுமாரான பலனை தரும். உங்கள் தொழிலைப் பொறுத்தவரை நீங்கள் வேலையில் சில தடைகளை எதிர்கொள்வீர்கள். இதற்கு உங்கள் சக ஊழியர்களின் அணுகுமுறை மற்றும் அவர்களின் உணர்வுகள் முக்கியமானதாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் உங்களுக்கு எதிராகச் சென்று உங்களை தொந்தரவு செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கலாம். இருப்பினும் எல்லாவற்றையும் மீறி உங்கள் நல்ல மற்றும் சிறந்த செயல்திறன் காரணமாக உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். இது உங்கள் நிலைமையை மேம்படுத்தும். வியாபாரம் செய்பவர்கள் ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். உங்களின் சில முடிவுகள் தவறானவை என்று நிரூபணமாகலாம். அது உங்களுக்கு சிக்கலை தரும். ஆனால் சில பழைய முடிவுகள் திடீரென்று உங்களுக்கு நல்ல பலனை தரலாம். நிதி ரீதியாக செலவுகள் இருக்கும். ஆனால் உங்கள் வருமானத்திலும் நல்ல உயர்வை காண்பீர்கள். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். இருப்பினும் உடன் பிறந்தவர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த நேரம் காதல் உறவுகளுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் உங்கள் காதல் மலர்ந்து செழிக்கும். உங்கள் காதல் திருமணத்திற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதே சமயம் திருமண வாழ்க்கை வாழ்பவர்கள் தங்கள் மாமியார் காரணமாக சில பதற்றத்தை உணரலாம். உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளில் கவனம் செலுத்துவது மற்றும் எந்த ஒரு பிரச்சனையையும் புறக்கணிப்பதை தவிர்ப்பது அவசியம். மாணவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். வெளிநாட்டில் படிப்பதிலும் வெற்றி பெறலாம். பரிகாரம்: நீங்கள் தினமும் ஸ்ரீ பஜ்ரங் பானே ஓத வேண்டும்.